தலை நிமிர்ந்து வாழும் தமிழினத்துக்கு வணக்கம். இருபத்தி ஒன்று ஜூலை காமராஜ் அரங்கத்தில் ஒரு கருத்தரங்கு கோபாஸ் தரப்புலேருந்து நடத்த இருக்கிறோம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் முன்னூற்றி எண்பத்தைந்தாவது திருக்குறள். ஃபினான்ஷியல் பிளானிங்க்கு அடித்தளமே இந்த குறள் தான். இந்த குறளை பயன்படுத்தி தான் ஃபினான்ஷியல் பிளானிங் டாப்பிக்கே விரிவாக நம்ம சொல் நம்மளால் சொல்ல முடியும். இந்த நிகழ்வு சாதாரண கருத்தரங்கு மாதிரி ஒருத்தர் பேசுறது மற்றவங்க கேட்கறதுன்னு இருக்காது. இந்த நிகழ்வில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டுகள், முக்கியமாக ஒரு வினாடி வினான்னு ஒன்று இருக்குது, குவிஸ் ப்ரோக்ராம். அதில் நீங்கள் வாய் விட்டு பதில் சொல்லணும்னு தேவையில்லை, உங்கள் மொபைல் ஃபோன்லேயே பதில் சொல்லலாம். நீங்கள் சொல்ல சொல்ல அதே நீங்கள் சொல்ல விடை அந்த பெரிய ஸ்க்ரீனில் தெரியும், யார் என்ன பதில் போட்டிருக்காங்கன்னு தெரிய வரும். அப்போ இந்த டாப் டென், அதாவது ஃபாஸ்டஸ்ட் ஃபிங்கர் ரவுண்டு மாதிரி, அந்த டாப் டென் பீப்புளுக்கு பரிசு கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அன்றைக்கி. இந்த மாதிரி பல விளையாட்டுகள் மூலமாக காப்புறுதியின் முக்கியத்துவத்தை நம்மளால் உணர்த்த முடியும். இதில் பார்த்தீங்கன்னா முதல் பாயிண்ட்டு அமார்டைசேஷன் எழுதியிருக்கு. இது எப்படிப்பட்டதுன்னா, செல்வந்தர்களுக்கு சில சமயம் ஒரு குழப்பம் ஏற்படும், எனக்கு எதுக்கு இன்சூரன்ஸ் வேணும், ஆ இருக்கிறது போதான. இந்த அமார்டைசேஷன் அப்படிங்கிற அந்த டூலை பயன்படுத்தி, அதாவது இந்த யுக்தியை பயன்படுத்தி பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் இல்லை நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு காப்புறுதியின் முக்கியத்துவத்தையும் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியும். நான் எல்ஐசியில் ப வேலை செய்து கொண்டிருந்த இந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு பில்டருக்கு எண்பது கோடி ரூபாய்க்கு சம் அஷ்யூர்டு அமார்டைசேஷன் கருத்தின் அடிப்படையில் கொடுக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, வேற ஒருத்தர் வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு பாலிசி வாங்கியிருக்கார், அது ஹோல் லைஃப் பாலிசி வாங்கியிருக்கார் அந்த அமார்டைசேஷன் அப்படின்னு கருத்து வச்சு. இதை பற்றி அன்றைக்கி நான் விரிவாக கால்குலேஷன்ஸோட உங்களுக்கு ருஜு பண்ண இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, கோல்டு, பாண்ட்ஸ் இதெல்லாம் நல்ல வேகமாக போய்க்கின்ற காலகட்டத்தில் என்டோமெண்ட் பாலிசியாக ரொம்ப சின்னதாக தெரியும், இது ஒன்றும் பெருசாக ரிட்டர்ன் வரா மாதிரி வர வரலை, அதனால் மற்ற முதலீடுகள் தான் சிறப்புன்ற மாதிரி தோணும். ஆனால் இந்த கருத்தரங்களை மற்ற முதலீடுகளும் வேணும், ஆனால் அதுக்கு அடிப்படையாக இந்த என்டோமெண்ட் டைப்பான சேவிங்ஸ், அது சேவிங்ஸ் அது கூட இருக்கணும், சேமிப்பு இருக்கணும். அது எதுக்காக இருக்கணும், எந்தெந்த இலக்குகளுக்கு நாம் எந்தெந்த குறிகளுக்கு, எந்த லட்சியங்களுக்கு, என்ன கோல்ஸுக்கு இதுதான் பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம போட்டு காட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சரித்திர ரீதியாக இதுவரையில் மார்க்கெட்டில் என்ன மாதிரி வீழ்ச்சிகள் வந்திருக்கு, என்ன மாதிரி எழுச்சிகள் வந்திருக்கு, இதையும் தாண்டி எத்தனை பேர் பணம் பண்ணாங்க, பெரும்பாலான பணத்தை விட்டதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் நாம் அன்னைக்கு விளக்க சொல்ல இருக்கிறோம். கஸ்டமர்கிட்ட நிறைய டைம் எடுக்காம மூன்று ஸ்டெப் நாலு ஸ்டெப் இந்த மாதிரி மூணு நாலு ஸ்டெப்புக்குள்ளாக அவருடைய காப்புறுதியின் முக்கியத்துவத்தையும் சேமிப்புடைய முக்கியத்துவத்தையும், இல்லை அவருக்கு ஓய்வூதியம் எவ்வளோ சேமிக்க வேண்டும், அதுக்காக வேண்டி எவ்வளோ சேமிக்க வேண்டும் ஓய்வு காலத்துக்காக, இதுவும் சொல்ல காட்ட இருக்கிறோம். ஒன்று தெரியும் உங்க எல்லாருக்கும், ஒருத்தர் பெரிய பதவியில் இருந்தாலும் சின்ன பதவியில் இருந்தாலும் எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு. ஆனால் சில பேர் என்ன பண்றாங்க, இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி பல மடங்கு அதிகமாக தன்னுடைய வேலைப்பாடல் நிலைநிறுத்திக்கிறாங்களே, அது எப்படி, அதை பார்க்க இருக்கிறோம். பெரிய பெரிய கனவுகள் கண்டா போராது, அந்த நேரத்தை சரிவர நிர்வகித்து கொண்டு, அதாவது நம்முடைய செயலை சரிவர வடிவமைத்து கொண்டு நம்ம இலக்கை அடைவது எப்படி.
இந்த லஞ்ச் டைமுக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இருக்கே, அதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் செஷன் ரொம்ப முக்கியமானது. இதில் ஓப்பன் ஹவுஸாக இருக்கும். யார் ஏதாவது கேள்விகள் கேட்டால் அதுக்கு கூடிய அளவுக்கு நான் பதில் சொல்ல நான் முயற்சி எடுப்பேன். அதாவது இந்த சிலபஸ் மட்டும் இல்லாமல் இது இல்லாத சில கேள்விகள் கூட அங்கே வந்ததுன்னா அதை பற்றின விவரங்கள் கூட நமக்கு தெரிய இருக்கும். குவிஸ் ப்ரோக்ராமும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில விளையாட்டுகள் இருக்குது, சில ப்ராப்ஸ் இருக்குது, மெட்டஃபர்ஸ் இருக்குது. வாங்க பயன்பெறுவோம். சில பேர் கேட்பாங்க, இது புது முகவர்களுக்கா சார், பழைய முகவர்களுக்கான்னு? இல்லை, இது புது முகவர்களாக இருக்கலாம், பழைய முகவர்களாக இருக்கலாம், பெரிய சாதனையாளர்களாக இருக்கலாம், இப்போ அந்த சாதனை படியில முதல் படியில் இருக்கிறவங்களா இருக்கலாம், வளர்ச்சி அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை முகவருடைய சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம். இவர்கள் எல்லாருக்கும், எல்லா நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். லைஃப் இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாருங்கள், பயன்பெறுவோம். நன்றி. இந்த நிகழ்வில் பங்கேற்பது பங்கேற்பதற்கு இங்கே தகவல்கள் கொடுத்துருக்கோம். இதன்படி தொடர்பு கொண்டு நீங்கள் இதில் பங்கேற்கலாம், பதிவு செய்து கொள்ளலாம். வெப்சைட்லேயோ இல்லை ஃபோன் நம்பர் வச்சோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.